ஊமை ராணிங்கிறது வந்து கற்பனை பாத்திரம் அல்ல, அது ஒரு நிஜ பாத்திரம் தான் அப்படின்றதுக்கு அது என்ன ஆதாரம் கொடுக்குறாங்கன்னா, அந்த உடையார்குடி பக்கத்தில் சிங்காச்சியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. சிங்கள நாச்சியார் யாருன்னாக்கா இந்த oomai rani தான். நந்தினிங்கிறது ஒரு கற்பனை பாத்திரம், இல்லாத பாத்திரம், ஒரு அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அந்த பேரே அன்னைக்கு தான் புதுசாக வந்தது. அப்போ வந்து ஒரு கமெண்ட்டு, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எழுதின கமெண்ட்டு, ஆதித்த கரிகாலனை கொல்வதற்காக ரெண்டு பார்ப்பனர்கள் நயவஞ்சகமாக கொன்னதை மறைக்கிறதுக்காக கல்கி எழுதின கதை இது.
oomai rani சுந்தர சோழர் இவங்களுடைய காதல் எப்படி சார் காண்பிக்கும்?
அது கூட வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள். மதுராந்தகங்கிற உத்தம சோழன் வந்து 12 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறார். அதுவரையில் அருள்மொழிவர்மன் தன்னுடைய அண்ணனை கொன்னவங்க மேலே அவன் பழி எடுக்கிறது இல்லை. தான் மன்னனா ஆன பிறகு அந்த ரவிதாசன், அந்த சோமன் சாம்பவன், அந்த இடும்பன்காரி இவங்க எல்லாத்தையுமே ஒரு கைது பண்ணி அவங்க 5000 பேரையும் கேரளாவுக்கு நாடு கடத்துறான். நம்மெல்லாம் தமிழன்னு சொல்லி கர்வப்பட்டுக்கிறதுக்கு நம்ம நினைச்சோம்னா ராஜேந்திர சோழனை வச்சு தான் நம்ம சொல்லணும். அவன் ராஜ்யம் எங்க இருந்தது தெரியுங்களா? Australia, New Zealand, Indonesia, Malaysia.
வணக்கம் சார். சார், ponniyin selvan இரண்டாம் பாகம் என்று வந்தது. அந்த படம் குறித்து ஒரு சில வினாக்கள் சார். ஆல்ரெடி oomai rani யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அதற்கான சஸ்பென்ஸ் அன்னைக்கு முடிச்சிட்டாங்க. பட் நாவலில் ஊமை ராணியுடைய பங்கு என்ன? நிஜமாகவே வரலாறுல ஊமை ராணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா சார்?
கல்கி கடைசியாக முடிக்கும் போது அந்த கதையை முழுசாக முடிக்கல, அவர் பாதியில் விட்டார். அது வந்து இப்போ இன்னொரு பாகம் எழுதணும். ராஜேந்திர சோழனையெல்லாம் கொண்டு வர்றத முடிவில் அதை வந்து ஒரு கோடி காட்டுவார். வானதிக்கும் ராஜராஜ சோழனுக்கும் அருண்மொழிவர்மனுக்கு திருமணம் ஆகிடுது. ஆனால் பட்ட மகிழ்ச்சியாக வந்தவ வந்து வானவன் மாதேவிங்கிறவ தான் பட்டத்து ராணியாக வர்றா. வானதி எடுத்த சபதத்தின்படி அவள் வந்து அரியணையில் உக்காடுறதில்ல. ஆனால் அவள் வயிற்றில் பிறந்த வீர ராஜேந்திரன் உலகத்தையே ஆண்டவன். இந்த வரலாற்று இந்த கதையை எழுதி என்னை விட ஒரு சிறந்த ஆசிரியர் வந்து இதையெல்லாம் வந்து பின்னாடி ஒரு கதையாக எழுதலாம். மிகப்பெரிய நாவலுக்கான நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நானே எழுதலாம் அல்லது என்னை விட ஒரு சிறந்த ஆசிரியர் எழுதலாம்னு சொல்லிட்டு அதில் சொல்லுவார். அதாவது இது பின்னாடி நான் எழுத போகிறேன்னு. நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ஒரே வருஷத்தில் இறந்து போயிட்டார். ponniyin selvan முடிஞ்ச அடுத்த ஒரு வருஷமே இறந்து போயிட்டார். அதனால் அந்த ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு எழுத ஆரம்பித்தாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஊமை ராணிங்கிறது வந்து கற்பனை பாத்திரம் அல்ல, அது ஒரு நிஜ பாத்திரம் தான் அப்படின்றதுக்கு அது என்ன ஆதாரம் கொடுக்குறாருன்னா, அந்த உடையார்குடி பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில் இருக்குது, சிங்காச்சியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த சிங்காச்சியார் கோயிலுங்கிறதே வந்து அவர் என்ன சொல்கிறாரு, சிங்கள நாச்சியார் கோயிலுங்கிறது தான் சிங்காச்சியார் கோயில்னு பேர் மாறிடுச்சு. சிங்கள நாச்சியார் யாருன்னாக்கா இந்த oomai rani தான்.
அவளுக்கு அவர் மரியாதையெல்லாம் கொடுத்துருந்தார். நல்லா இது பண்ணி வச்சிருந்தார். தனக்காக உயிரை கொடுத்துவாங்கிற முறையில் அவளுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு அந்த ஆக சிங்கள நாச்சியாருங்கிறது வந்து அது அந்த ஊமை ராணிங்கிறது வந்து கற்பனை பாத்திரம், அது உண்மையான பாத்திரம். ஆனால் அதுக்கப்புறம் வந்த கதைகள்லாம் வந்து கற்பனைகள்.
ஓகே சார், இப்போ சொன்னீங்க oomai rani அப்படிங்கிறது ஒரு நிஜமாக இருந்தது, நந்தினி இதெல்லாம் கற்பனை. இந்த நாவலுக்குள்ளேயே சார் நந்தினியோடைய அண்ணன் தான் மதுராந்தகனா?
அது ஒரு கற்பனை பாத்திரம். அதாவது சோழருடைய வம்சம் வந்து பிற்கால சோழர்கள் வந்து ஆரம்பிக்கிறது வந்து ஆதித்த சோழன், விஜயாலயன், கண்டராதித்தன் வருது, அப்புறம் சுந்தர சோழன் வருது. இதில் வந்து ஆதித்த சோழனும் விஜயாலயனும் தான் ராஷ்டிரகூட மன்னர்களை வந்து அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தக்கோலத்தில் வந்து ஒரு பெரிய போரை நடத்தி அவங்கள அடித்து விரட்டிக்கிட்டு போய் பூனா வரலும் கொண்டு போய் தீர்த்து கட்டுறாங்க. வடபண்ணையெல்லாம் தாண்டிடுறாங்க, தாண்டி போயிடுறாங்க. வடபண்ணையெல்லாம் தாண்டி அவங்க போனதுக்கு ஆதாரம் தான் இன்றைக்கி காளஹஸ்தி கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கு சோழர்கள்னு சொல்லி அவங்க சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அங்கேருந்து ஆண்டவர்களெல்லாம் தெலுங்கு சோழர்கள்னு பேர் வச்சாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் பக்கத்தில் இருந்த ஆண்டவர்களெல்லாம் தெலுங்கு சோழர்கள்னு சொன்னாங்க. அது மாதிரி அந்த சோழ சாம்ராஜ்யம் பறந்து விருந்து போகுது. அந்த இதில் என்ன ஆச்சுன்னாக்கா கண்டராதித்தர் வந்து சிவபக்தியாக இருந்துட்டார். சிவபக்தியாக இருந்ததில் இல்லற வாழ்க்கையில் அவர் பெருசாக நாட்டம் காட்டலை. நாட்டம் காட்டாதனுடைய விளைவு செம்பியன் மாதேவி அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறக்காம இருந்துருச்சு. அவருடைய தம்பி கண்டராதித்தருடைய தம்பி சுந்தர சோழனுக்கு திருமணம் ஆகி அவர் கல்யாண குழந்தைகள் பெற்றுறார். 3 பசங்களை பெற்றுறார். ஆதித்த சோழன், ஆதித்த கரிகாலன், குந்தவி, அருள்மொழிவர்மன், 3 பேர் பிறந்துடுறாங்க. அவங்க பிறந்து வளர்ந்து பெருசானதுக்கப்புறம் கண்டராதித்தருக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் மதுராந்தகன் பேர். உத்தம சோழனுங்கிற பேரில் அவன் வந்து ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி அவன் தான் சோழ சாம்ராஜ்யத்தை ஆள்றான். நீ கதையில் வர்ற ஒரு மதுராந்தகன் வந்து நந்தினி மாதிரியே இருப்பான்னு ஒரு இதை கொண்டு வந்து அது வந்து கற்பனை பாத்திரம். அது வந்து அதை வந்து எப்படி கொண்டு போகிறாருன்னா அந்த மதுராந்தகனை சின்ன பழுவேட்டரருடைய மருமகனாக காட்டுறாரு அவர். அந்த மருமகன் ஒருத்தன் இருந்தான். அவன் அந்த சின்ன பழுவேட்டரருடைய மக பேர் வந்து பஞ்சவன் மாதேவி. அந்த பஞ்சவன் மாதேவியை கட்டிக்கிட்டு அந்த இவனை வந்து ராஜா ஆக்கணுங்கிற எண்ணம் வந்து சின்ன பழுவேட்டரர்களுக்கு வருது. அதுக்கு அவர் முயற்சி பண்ண ஆரம்பித்து, அதாவது ராஜராஜ சோழனை உத்தம சோழனுக்கு கொடுத்ததை வந்து பழுவேட்டரையர்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நீ இருந்திருக்கலாம், சுந்தர சோழனுடைய மகன், நீ நாட்டை பிடிச்சி நீ தான் நாட்டை இவ்வளோ பெருசாக கொண்டு வந்த, அதையெல்லாம் விட்டுட்டு வீட்டிலே சோம்பேறியாக உட்காந்துருந்து உத்தம சோழனை எப்படி கொண்டு வந்த? அதை விட என்னுடைய மகன் மதுராந்தகன், அந்த என்னுடைய மருமகன் பஞ்சவன் மாதேவியை கட்டிக்கிட்ட சின்ன பழுவேட்டரையருடைய மருமகன், அவன் எவ்வளோ பண்ணியிருக்கான், அவனுக்கு நீ கொடுத்துருக்கலாங்கிற அந்த கோபத்தில் தான் அவனை தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்டு அவன் கொஞ்சம் எதிர்த்து வர்றான், அதோட அவன் இறந்துடுறான். இப்போ சின்ன பழுவேட்டரையரும் கொஞ்சம் சோழ சாம்ராஜ்யத்தை நம்ம துரோகம் பண்ணிட்டோங்கிற வருத்தத்தில் அவன் இறந்து போயிடுறாரு. அது மாதிரி அவங்க கதை முடியுது. அந்த வரலாறு அப்படி போகுது. நந்தினிங்கிறது ஒரு கற்பனை பாத்திரம், இல்லாத பாத்திரம், ஒரு அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அந்த பேரே அன்னைக்கு தான் புதுசாக வந்தது. நந்தினிங்கிற பேர் வந்து அன்னைக்கு புதுசாக வந்த பேர். அப்போ வந்து பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நந்தினிங்கிற பேர் வைக்காத அவங்க கூட இருக்காது. பெண் குழந்தை பிறந்தா நந்தினிங்கிற அளவுக்கு போச்சு. குந்தவிங்கிற பேரை விட நந்தினி பெருசாக நின்றுச்சு.
ஓகே சார், அந்த நந்தினியோட கதாபாத்திரம் இந்த திரைப்படத்துல பெரிதாக பேசப்பட்டது சார். விக்ரம் அவர்கள் அவங்கள காதலிக்கிறதாகவும் பிறகு பிரிஞ்சு போன மாதிரியும் கதை அமைக்கப்பட்டிருந்தது. பிறகு அவர் கையாலேயே கத்தியை வாங்கிக்கிட்டு அந்த நந்தினி குத்தி இறந்தது போல. adthya karikalan உண்மையில எப்படி இறந்தார் சார், எதன் காரணம்?
வீரபாண்டியன் பாண்டிய நாட்டை ஆள்றான், அடிக்கடி தொந்தரவு கொடுக்குறான். இதில் என்னன்னாக்கா சேரர்கள் சில சமயத்தில் அவங்களோட சேர்ந்துக்குவாங்க, பல சமயங்களில் அவங்களோட சேர மாட்டாங்க. திருப்பி திருப்பி அதாவது கொசு தொல்லை மாதிரி இவனுடைய தொந்தரவு இருந்துக்கிட்டே இருந்தது. adthya karikalan வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், முதல்ல இவனை நம்ம ஒழிச்சு கட்டினா தான் சரியாக வரும், நமக்கு அமைதியாக நம்ம நாடு ஆளணும்னா அதான் வழி அப்படின்றான். படை எடுத்துகிட்டு போகிறான். படை எடுத்துக்கிட்டு போகும்போது அவன் தோற்று ஓடி போய் ஒரு காட்டில் ஒழிச்சிக்கிறான். துரத்திக்கிட்டு போய் அவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி கெஞ்சறான் அவன். அங்கே அது வரலாற்றில் வந்து உண்மையே உண்மை தெரியாது. அவன் வேண்டி கேட்டுக்கிட்ட பிறகும் கூட விடாமல் adthya karikalan அவன் தலையை வெட்டி ஒரு குச்சியில் நட்டு மாட்டி அதை அப்படியே ஊர்வலமாக எடுத்துக்கிட்டு பாண்டிய நாடு பூரா இது பண்ணிட்டு தஞ்சாவூர் வரலும் பழையாறை வரலும் கொண்டு வந்து கோட்டை முன்னாடி அந்த தலையை அப்படியே நட்டு வச்சு 10 நாளைக்கு மேலே காக்கா குருவியெல்லாம் கொத்திட்டு போகிற மாதிரி வைக்கிறான். அதில் பாண்டிய நாட்டு மக்கள் இவனை ஒழிச்சே ஆகணும்டா, இதுக்கு நம்ம பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் அவங்க வர்றாங்க. அந்த பழி வாங்குற எண்ணத்தில் வந்ததுக்காக அந்த வீரபாண்டியனுக்காக உயிரை கொடுக்கறதுக்காக தற்கொலை படை ஒன்று உருவாகுது. அதுக்கு பேர் வந்து ஆபத்து உதவிகள்னு பேர். அந்த ஆபத்து உதவிகளில் சேர்ந்தவர்களில் இடும்பன்காரின்னு ஒருத்தன், ரவிதாசன் ஒருத்தன், சோமன் சாம்பவன் ஒருத்தன். இந்த ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் பார்ப்பனர்கள். நேருக்கு நேராக மோதி ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காக adthya karikalan மேலே பல வகையான வருத்தத்தில் இருந்த கடம்பூர், திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற கடம்பூர் சம்புவரையர், அந்த அந்த சம்புவரையர் கூட்டத்தை இவங்க கைக்குள்ளார போட்டுக்கிட்டு அந்த மாளிகைக்குள்ளார இவங்க நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சு அங்கே வஞ்சகமாக அவனை வரவழைக்கிறாங்க. தான் சாக போகிறோன்னு தெரிஞ்சே அவன் வர்றான். தெரிஞ்சே வந்து அவன் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவனை கொன்னுடுறாங்க. அந்த நேரத்தில் வந்தியத்தேவன் அங்கே இருக்கிறான்.
வந்தியத்தேவன் மேலே பழியை போட்டுடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்தியத்தேவன் வந்து ஆதித்த கரிகாலனை கொல்றதுக்கு இவனுக்கு வர்றானுங்கன்னு தெரிஞ்ச உடனே அவன் தடுக்கிறதுக்கு அவன் போகும்போது பெரிய பழுவேட்டரையர் வந்து அவனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு மயக்கடிக்க வச்சு தள்ளி விட்டார். அவன் மயக்கடிச்சு விழுந்துடுறான். அப்போ தான் அவருக்கு தெரியுது, ஆதித்த கரிகாலனை கொல்ல ஆயிரம் இருந்தாலும் நம்ம இவன் காப்பாற்றலான்னு அங்கே போகிறதுக்குள்ளார அவனை கொண்டுடுறாங்க. அதைத்தான் வந்து கடைசியில் வந்து பொன்னியின் செல்வனில் நான் தடுத்திருக்கலாம், நான் தடுக்காமல் இந்த கொலைக்கு காரணமாக இருந்துட்டேன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறார். அதுதான் அவருடைய வரலாறு. இந்த கதையை எழுதின போது அப்போ வந்து ஒரு கமெண்ட்டு, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எழுதின கமெண்ட்டு, ஆதித்த கரிகாலனை கொல்வதற்காக ரெண்டு பார்ப்பனர்கள் நயவஞ்சகமாக கொன்னதை மறைக்கிறதுக்காக கல்கி எழுதின கதை இது அப்படின்னு அன்னைக்கு வந்த கமெண்ட். அப்போ தான் அண்ணா என்ன சொன்னார்னா, ஆயிரம் இருந்தாலும் தமிழனுடைய வரலாற்று அவர் சொன்ன பிறகு நமக்கு தெரிய வந்தது. அது வரலும் என்னென்ன கதைகள் உண்டு தெரியுமில்ல. இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து யாரோ முஸ்லீம் கட்டினா, எவனா கட்டினா, கேட்டாக்கா ராஜபுத்திரர்கள் வந்து கட்டினாங்க, இப்படியெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. மகாபலிபுரம் கோயில், மகாபலிபுரத்தை யாரோ ராஜபுத்திரர்கள், சாளுக்கியர்கள், தமிழன் கட்டினதா அவ்வளோ தூரத்துக்கு நம்முடைய வரலாற்றை மறைக்கிறதுல அந்த அன்னைக்கு இருந்த பிராமணர்கள் அவ்வளோ குறிப்பாக இருந்தாங்க. கல்கியால் தான் அந்த விஷயமே வெளிவந்தது. அவர் பிராமணராக இருந்தால் கூட மகாபலிபுரங்கிறது வந்து பல்லவர்களுடைய படைப்பு. மகேந்திர பல்லவனு நரசிம்ம பல்லவனு தான் அதை படைச்சவங்க. அதுக்கப்புறம் தான் நாகசாமிங்கிற ஒருத்தர் வந்து அந்த கதையை மாற்றினார். அவர் தான் பாப்பான்னு ப்ரூவ் பண்ணார். இது எல்லாமே வந்து ராஜசிம்மன்கிற பல்லவனால் ஏற்பட்டதுன்னு. அதுக்கப்புறம் 200 வருஷத்தை தள்ளி போட்டார். மகேந்திர பல்லவனுக்கு நரசிம்ம பல்லவனுக்கு அது சம்மந்தமே இல்லைன்னு. அப்போ மெர்லின் ஹிர்ஷ் அப்படின்னு ஒரு அமெரிக்க தமிழ் சரித்திர ஆய்வாளர், அந்த அம்மா க்ளீனாக சொல்லுச்சு, அங்கே இருக்கிற அத்தனை சிற்பங்களையும் உருவாக்குனதே நரசிம்ம பல்லவனும் மகேந்திர பல்லவனும் தான். நீ சொல்கிற அந்த காரணங்கள் எல்லாமே வந்து அந்த போர் நடக்காததுக்கு முன்னாடி அவன் அந்த போர் வரப்போகுதுங்கிறத வந்து அதை குறித்து தான் அந்த இதே நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அது அவுட் ஆஃப் சொல்கிறேன். மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா கோவர்த்தனகிரி இது இருக்கும் ஒரு குகையில். கிருஷ்ணன் வந்து நின்றுட்டுருவான். கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த மழையில் மக்கள்லாம் முழுகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை மக்கள் வந்து அந்த மலைக்கு இப்போ கீழே வந்து தங்கிக்குவாங்க. கிருஷ்ணன் ஒரு விரலை தூக்கிக்கிட்டு இருப்பான். அதுவே என்னத்துக்காக எழுதுறான்னாக்கா, புலிகேசி நம்ம மேலே படையெடுத்து வர போகிறான், பயந்துக்காதுங்க. எப்படி கடுமையான மழையில் வந்து மக்களை எல்லாம் வந்து கிருஷ்ணன் வந்து கோவர்த்தனகிரியை பிடிச்சி காப்பாற்றணும், அது மாதிரி நான் உங்களை காப்பாற்றுவேன்.
புலிகேசி நம்மளை கொல்றதுக்கு வர்றான், மகிஷாசுரம் மறுத்து நீ எப்படி அவதாரம் எடுத்துகிட்டு வந்து அந்த மகிஷங்கிற அசுரனை கொன்னாலும் அது மாதிரி உங்களை நான் காப்பாற்றுவேங்கிறத காட்டுறதுக்காக தான் அதெல்லாம் கட்டினான் அப்படிங்கிறத அந்த அம்மா அழகாக சொல்லிச்சு. அதனால தான் நாகசாமிக்கு ஏதோ ஒரு இது கொடுக்கும்போது இன்றைக்கி இருக்கிற திமுக அரசாங்கம் வந்து தமிழுடைய வரலாற்றையே மறைக்க பார்த்தவரும் அவருக்கு எந்த கௌரவமும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை தான் இன்றைக்கி வந்து தொல்லியல் ஆராய்ச்சி வந்து ராஜசிம்மனால் கட்டப்பட்டதுன்னு எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுருப்பாங்க. அது மாதிரி வரலாற்றை மறைக்கிறதுக்கு இந்த பார்ப்பனர்கள் நிறையா பண்ணாங்க. அதைத்தான் இதை இது பண்ணும்போது இந்த கல்கியை பற்றி இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் வந்தபோது அண்ணா வந்து கிளீனாக என்ன சொல்லிட்டார், ஆயிரம் சொன்னாலும் அதில் இந்த ஒரு சின்ன விஷயந்தான் அவர் மறைச்சிருக்காரு ஒழிய பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சது கல்கியால் தான் தெரிஞ்சது. அவர் இறந்தபோது அண்ணா தான் சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகை இருந்தாலும் மனமுள்ள மலரே அப்படின்னார். அவர் தான் வரலாற்றை கொண்டு வந்தாருன்னார். அதனால் அந்த வகையில் கல்கி அந்த தன் ஜாதியை காப்பாற்றுறதுக்காக எழுதி இருந்தாலும் கூட வரலாற்றை வந்து உண்மையான வரலாற்றை, சோழர்கள் வரலாற்றை மக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்ததில் கல்கியினுடைய பங்கு மிகப்பெரியது.
ஓகே சார், இப்போ சொன்னீங்க கல்கியோட அந்த நாவலில் oomai rani, சுந்தர சோழர் இவங்களுடைய காதல் எப்படி சார் காண்பிப்பாங்க?
அது கூட ஒரு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. சிங்கள நாச்சியாருங்கிறது வந்து அந்த சிங்காச்சியார் கோயிலுங்கிறது வந்து ஒரு இதாக இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்துருக்காங்கிறதுக்கான ஆதாரமாக தான் இந்த சிங்காச்சியார் கோயிலை வச்சு கல்கி அதை எழுதுறாரு. இலங்கைக்கு போனபோது அவளை சந்திச்சதா அவருக்கு இவர் இது பண்ணி அந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் பார்ட்டில் அதெல்லாம் காட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் காதலில் இருந்தது, அவங்க ஓடி பிடிச்சி விளையாடினதெல்லாம் ஓவியமாக வரைஞ்சி ஒரு குகையில் இருந்த மாதிரியெல்லாம் கற்பனையில் எழுதினார்.
குகையில்.
அது அந்த வரலாறே வந்து கற்பனை தான், அந்த வரலாறே கற்பனை தான். சிங்காச்சியார் வந்து சிங்கள நாச்சியார் வந்து இருந்திருக்கலாம். சுந்தர சோழருக்கும் அவருக்கு ஏற்பட்ட இது வந்து வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இல்லை.
ஓகே சார், வீரபாண்டியனுடைய சாவுக்கு பழி வாங்க தான் ஆதித்ய கரிகாலனை வந்து சூழ்ச்சி பண்ணி கொண்டிருக்காங்க.
கொள்கிறாங்க.
அதற்கு என்ன சார் இங்கிருந்து அருண்மொழிவர்மன் என்ன மாதிரி தண்டனைகள் கொடுத்தாங்க?
அருள்மொழிவர்மனுடைய கதையில் வந்து என்ன விசேஷம்னாக்கா, ராஜராஜ சோழன் விஷயத்தில் அவன் வந்து இளவரசனாக இருக்கும்போதே பட்டத்து இளவரசன் adthiya karikalan, அடுத்தது மன்னராக வர வேண்டியது அவன் தான். இலங்கைக்கு இவனை அனுப்பிச்சிடுறாங்க. இலங்கையில் வந்து அந்த பௌத்த சாமியார்களே வந்து அன்னைக்கு ஆண்டுகிட்டு இருந்த மகிந்தனும் என்னமோ அவன் பேர் எனக்கு மறந்து போச்சு. அந்த ராஜா சரியில்லை, நீ வந்து வரணும்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க கூப்பிட்டு தான் அங்கே போகிறான். வெற்றி பெற்றுறான். வெற்றி பெற்ற உடனே அவனுக்கு அந்த மகிந்தனை நீக்கிட்டு ராஜராஜ சோழனை வந்து அது அருள்மொழிவர்மனை வந்து இலங்கையினுடைய மன்னனாக பட்டம் சூட்டுறாங்க. அதிலையும் பட்டத்தை அந்த மகுடத்தையும் அந்த வாளையும் வாங்கி ஓரமாக வச்சுட்டு, நான் சோழ சாம்ராஜ்யத்துடைய பிரஜையை தவிர நான் மன்னனாக மாட்டேன்னு ஏற்க மறுத்துறான். ஒரு பெரிய ராஜ்யம் கிடைக்குது, அதை ஆசைப்பட்டுட்டு வெறி பிடிச்சிக்கிட்டு போய் பட்டம் கட்டிக்கலாம, அது ஒரு தியாகம்.
தன்னுடைய அண்ணன் இறந்ததுக்கு பிறகு தான் தான் மன்னனாக வரணும். அந்த நேரத்தில் அவனுக்கு பட்டம் சூட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணும்போது என்ன இருந்தாலும் எனக்கு மூத்தவனாக இருக்கிற என்னுடைய சித்தப்பா மகன் அவன் தான் பட்டத்துக்கு உரியவன். அவன் ஆண்ட பிறகு அவனுக்கு பிறகு நான் இருந்தேன்னா நான் இது பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகுடத்தை தியாகம் பண்ணான். அன்னைக்கு சோழ சாம்ராஜ்யம் பறந்து விரிஞ்சு போச்சு. ராஜராஜனுடைய வெற்றிகள்னால எங்கேயோ எந்த வானமே இல்லைங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பறந்து விரிந்து இருந்த நேரத்தில் தன்னுடைய பட்டத்தை விட்டு கிடக்குறான். விட்டு கொடுத்து அவரை மதுராந்தகங்கிற உத்தம சோழன் வந்து 12 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறார். 12 ஆண்டுகளுக்கு அதுவரையிலும் ராஜராஜ அருள்மொழிவர்மன் தன்னுடைய அண்ணனை கொண்டவங்க மேலே அவன் பழி எடுக்கிறது இல்லை. காரணம், அவன் ராஜா இல்லை, பேசாமல் இருக்கிறான். தான் மன்னனான பிறகு அந்த ரவிதாசன், அந்த சோமன் சாம்பவன், அந்த இடும்பன்காரி இவங்க எல்லாத்தையுமே ஒரு கைது பண்ணி அந்த உடையார்குடி செப்பேடுகளில் அது க்ளீனாக இருக்குது. அவங்க 5000 பேரையும் கேரளாவுக்கு நாடு கடத்துகிறான். கூடவே பல மாடுகள் எல்லாத்தையுமே சேர்த்து நாடு கடத்துகிறான். அந்த செப்பேடுகளை அந்த கல்வெட்டியை கண்டுபிடிச்சவர் வந்து எழுத்தாளர் பாலகுமாரன். அவர் அதை அப்படியே போட்டு இதெல்லாம் அதுவரையில் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, தான் வந்து ராஜா ஆகிறதுக்காக ராஜராஜ சோழனும் குந்தவையுமே சேர்ந்து தான் ஆதித்த கரிகாலனை கொண்டதாக ஒரு வரலாறு இருந்தது. அது வந்து இல்லைங்கிறது வந்து உடையார்குடி கோயில்களில்
கல்வெட்டுகளுக்கு பிறகு தெரியும்.
அது தெரிய வந்து அதுக்கு முக்கிய காரணம் வந்து பாலகுமாரன், எழுத்தாளர் பாலகுமார் இன்னும் இருக்காருன்னு நினைக்கிறேன்,
ஓகே சார். சார், பிறகு படங்களில் மதுராந்தகன் ஆட்சி செஞ்சார், அதற்கு பிறகு அவர் இறந்ததற்கு பிறகு ராஜராஜ சோழன் ஆட்சி செய்தார் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கும். ஒருவேளை ponniyin selvan 3 இவங்க ஒரு கதையாக எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் மாதிரி கொடுத்துருக்காங்க சார்.
அப்படியா?
ஐ மீன் அதை லீடாக கொடுக்கல சார், அடுத்து சொல்லியிருக்காங்க ஒரு வாய்ஸ் ஓவராக ராஜராஜ சோழன் ஆட்சி செய்தார், பிறகு கடற்கரையெல்லாம் விரிக்க, அது மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய புதிய தலைநகரம் அப்படிலாம் சொல்கிறாங்க சார். ஒருவேளை ராஜேந்திர சோழனை, அதாவது ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் வைத்து அடுத்த பாகம் திரைப்படம் எடுத்தால் அவங்களுடைய வரலாறு எப்படியாக இருக்கும்?
அது நம்மெல்லாம் தமிழன்னு சொல்லி கர்வப்பட்டுக்கிறதுக்கு நம்ம நினச்சோம்னா ராஜேந்திர சோழனை வச்சு தான் நம்ம சொல்லணும். அவன் ராஜ்யம் எங்கே இருந்தது தெரியுங்களா? Australia, New Zealand, Indonesia, Malaysia, Cambodia, இதுவரையிலிருந்து இந்த பக்கம் அரேபியா வரையில் அவ்வளோ முன்னீர் பழந்தீவு, இது மாலத்தீவுகள், மொரிஷியஸ், சவுத் ஆப்பிரிக்கா எல்லாமே கீழே இருந்தது.
மாலத்தீவு சார்.
அடையாளங்கள் இருக்கு, இன்னைக்கு அடையாளங்கள் இருக்கு. இவனுடைய தளபதிகள் ஒருத்தன் தான் பரமேஸ்வரன்றவன். அந்த பரமேஸ்வரன் வந்து அந்த மலேசியா ராணியை இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கணும் போது அவனை முஸ்லீமாக மாற்றி அவனை கல்யாணம் பண்ணுறாங்க. அவன் முஸ்லீமாக மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட அவன் ஒரு சட்டம் ஒன்று போடுறான். மலேசியாவை ஆள்ற ராணிக்கு பேர் வந்து என்னுடைய பேர் தான் இருக்கணும், பரமேஸ்வரிங்கிற பேரில் தான் இருக்கணுங்கிறான். இன்றைக்கி மலேசியா ராணி வந்து பட்டம் ஏற்றுக்கிட்டாக்கா அவங்க பேர் பரமேஸ்வரிங்கிறது வந்து மலையா மொழியில் பரமேஸ்வராயின்ற பேரில் தான் பதவி ஏற்றுக்கிறாங்க. இன்றைக்கி மலேசியா ராணிக்கு பேர் வந்து பரமேஸ்வராய் தான். இது ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகளில் வந்த இது. இதெல்லாம் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு மன்னன் வடக்கே kangaikonda cholapuram, அவனுங்களை அடித்து நிமித்து அவனுக்கு தோளில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து இங்கே கட்டுறான் அந்த கோயிலை. அந்த அளவுக்கு அவ ஒரு பெரிய மன்னன். அந்த கதையெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சத்யாச்சிரை என்ற ஒருத்தன் தான் ராஜேந்திர சோழனுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறான். அவனை வந்து வந்த வரலாற்று ஆசிரியர்கள் வந்து ராஜேந்திர சோழன் வந்து அவனை கடைசி வரலும் ஜெயிக்கலைங்கிற மாதிரி ஒரு ஐயர் எழுதினார். அதுவும் இருக்குது. மத்திய அரசு ஒன்றிய அரசு வெளியிட்ட புத்தகத்தில் அப்படி இருக்குது, அதுவும் இருக்குது. அப்புறம் தான் சத்யாச்சிரியன் வந்து காணாம அடிச்சிடறாங்க, ராஜராஜ சோழன் அவனை காணாம அடிச்சிடறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி சில தொந்தரவு கொடுக்குறான். வேங்கி நாட்டு இளவரசர்கள் மத்தியில் சில ராஜேந்திர சோழனுடைய மருமகன்கள் முறையில் அவங்களுக்கு மத்தியில் சில பூசல்களை உண்டாக்கி அவங்களுக்குள்ளார நடக்கிற அந்த உட்கட்சி சொந்தக்காரர்கள் மத்தியில் இருக்கிற நடந்த பூசலில் ராஜேந்திர சோழன் சில அடிகள் வாங்கினா உதைகள் வாங்கினாங்கிற மாதிரி சில கற்பனை இதெல்லாம் வந்து வரலாற்றை திருச்சி எழுதின ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கிறோம். நம்முடைய துரதிருஷ்டம் அந்த கல்கி அந்த நேரத்தில் இறந்து போனது. இருந்திருந்தாக்கா அந்த கதையெல்லாம் வந்திருக்கலாம். ஒருவேளை மணிரத்னத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கணும்.
ஒருவேளை கல்கி இருந்திருந்தா ராஜேந்திர சோழனுடைய வரலாறுகள்லாம் திருப்பி
அப்புறம் அதைத்தான் சொல்லியிருந்தார் அவர் கடைசியில் முடிக்கும்போது, நானே எழுதலாம் அல்லது என்னை விட சிறந்த கதாசிரியர் யாராவது வந்து இதை விட வீரராஜேந்திரனுடைய வரலாற்றை எழுதிக்கிட்டே போகலாங்கிறார். வானதியினுடைய மகன் அதையும் எழுதுறார். வானதி வந்து பட்டத்துக்கு ஏறலை, வானவன் மாதேவிங்கிறவன் தான் பட்டம் ஏறுறான். ராஜராஜ சோழன் வந்து இறந்தபோது அவனோட உடன்கட்டை ஏறுறது வந்து வானவன் மாதேவி தான் உடன்கட்டை ஏறுறான், வானதி ஏறுறதில்லை. ஏன்னா வானதி வந்து பட்ட மகிழ்ச்சியாக இருக்கல, பட்ட மகிழ்ச்சியாக இருக்கவன் தான் உடன்கட்டை ஏறணும். ஆக உடன்கட்டை இருந்த பழக்கமும் அந்த காலத்தில் இருந்திருக்குது. ஆக இதெல்லாம் வந்து அதில் எழுதி அதை முடிவுரையில் அதெல்லாம் எழுதியிருக்கிறார். எழுதியிருந்தால் கூட இந்த ரெண்டு விஷயத்தில் அதில் சொல்லிடுறாரு. வானதி வந்து பட்ட மகிழ்ச்சியாக வரல, உடன்கட்டை ஏறலை, ஆனால் அவளுக்கு பிறந்த மகன் தான் வீர ராஜேந்திரன், அவன் தான் ராஜா ஆகிறான் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக கொடுத்துட்றாரு.
ஓகே சார், ponniyin selvan நாவல் குறித்தும் நிஜ வரலாறு குறித்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.